ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாக சதுர்த்தி ராகுகால நேரத்துல இந்த ஒரு பொருளை தரையில் இரண்டு சொட்டு விட்டால் போதும், நாகதோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த நாக சதுர்த்தி அன்று எப்படி வழிபாடு செய்யணும், என்ன ஒரு பொருளை நாம தரையில விடணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை தரையில இரண்டு சொட்டு விட்டால் போதும், நாகதோஷம் நீங்க. முதல்ல நாகதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாகதோஷம் நம்மளுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நாம செய்ய செய்யலைன்னா கூட நம்முடைய முன்னோர்கள் வந்து நாகத்திற்கு ஏதாவது ஒரு கேடு விளைவித்திருந்தால் அது வந்து நாகதோஷமாக மறுபிறவியில் தொடரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால ஒரு சிலர் ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நாகதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பரம்பரையாகவே அந்த நாகதோஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு அந்த நாக வம்சத்திலிருந்து நல்லதும் நடக்கும். அதனால இந்த நாகதோஷம் இருப்பவர்கள் நாளைய தினத்தில் வரக்கூடிய நாக சதுர்த்தி அன்று நீங்க இப்போ டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லைங்களா, இந்த படத்துல இந்த மாதிரி விநாயகருக்கு பக்கத்துல இல்லைன்னா இது மாதிரி மட்டும் தனியா கோவில்கள்ல இருக்கும். முதல்ல அங்க அந் அந்த மாதிரி கோவில்களுக்கு நாம செல்லணும். சென்றுட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப கால் லிட்ரு, அரை லிட்ரு, ஒரு லிட்டருன்னு உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு மஞ்சள் தூள் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இது இரண்டையுமே கோவிலுக்கு நீங்கள் போகும்போது கையோட இந்த இரண்டு பொருட்களையுமே நீங்கள் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் அங்கு இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் எடுத்துட்டு போயிருக்கக்கூடிய இந்த பாலை அந்த நாகர் சிலைக்கு வந்து அபிஷேகம் செய்துவிட்டு அந்த மஞ்சளையும் நாகர் சிலைக்கு வச்சிட்டு இரண்டு தீபங்கள் ஏற்றி அவரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இந்த வழிபாட்டை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்துல செய்யணும். நாளைய தினம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு கால நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதில் இருந்து மூன்று மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க செய்யணும். எங்க ஊர்ல இந்த நேரத்துல நட சாத்திடுவாங்கம்மா, நாங்க என்ன செய்வது அப்படின்னா, உங்களுடைய வீடுகள்ல நாகர் சிலை வச்சிருப்பீங்க. ஒரு சிலர் வீட்டுல எல்லாம் வெளியிலேயே வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இருந்தாலும் அதற்கு நீங்க பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். எங்க கிட்ட நாகர் சிலையெல்லாம் இல்லம்மா அப்படிங்கிறவங்க அம்பிகையினுடைய படம் இருந்ததுன்னா அதன் அதற்கு வந்து கிரீடமே நாகம்தான் இல்லைங்களா, அந்த அம்மன் படத்தை வச்சு நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பெருமாள் படுத்திருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா பெருமாள் படத்திலையும் அவர் வந்து பா கருடாழ்வார் மேலதான் படுத்திருப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி படம் இருந்தாலும் அதை வைத்தும் நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். வீட்டில் படம் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இந்த வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு அப்புறம் அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய பாலை எடுத்துட்டு போய் ஒரு ரெண்டு சொட்டு தரையில விடுங்க. இப்ப வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் எங்களுக்கு தரைக்கு என்னமா பண்றது அப்படின்னா, உங்க வீட்டுல ஏதாவது பூச்செடிகள் இருக்கும் இல்லைங்களா, அங்க மண் இருக்கும், அந்த தரையில கூட ரெண்டு சொட்டு விடணும். நீங்க என்ன வேண்டிக்கிட்டு அந்த ரெண்டு சொட்டு பாலை நீங்க விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ உனக்கு ஏதாவது இடையூறு நாங்க செய்திருந்தால் எங்களை மன்னித்து எங்களுக்கு காத்து ரட்சியுங்கள் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பாலை வந்து ரெண்டு சொட்டு விடுங்க. இந்த மாதிரி வீடுகளில் நீங்க வழிபாடு செய்யறீங்கன்னாலும் வீட்டில் இப்படி வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறமா எங்கு தரை இருக்குதோ அந்த தரையில ரெண்டு சொட்டு பாலை மட்டும் விட்டு பாருங்க. நாகதோஷம் எப்பேற்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகிவிடும். முதல்ல நாகதோஷம் எப்படி இருக்குது நம்ம ஜாதகத்துல, அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நம்முடைய ஜாதகத்துல இரண்டாம் வீடு, ஐந்து, ஏழு, பனிரெண்டு இந்த மாதிரி இடங்கள்ல ராகு கேது ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தால் கூட அந்த ஜாதகம் நாகதோஷம் உள்ள ஜாதகமாக பார்க்கப்படுகிறது. ஆக நாம இப்போ நாங்க பாம்பெல்லாம் அடிக்கிறது இல்லைங்க, நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், பாம்பை பார்த்தே நாங்க பல வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்றவங்க கூட உங்களுடைய முன்னோர்கள் அதை செய்திருப்பார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் விவசாயத்தை சார்ந்துதான் வாழ்ந்தாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல பாம்பு வரத்தான் செய்யும், ஏதோ இவங்களுக்கும் ஒரு அச்சமா இருக்கும், அதனால பாம்பு அடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் இல்லைங்களா? அப்படி நம்முடைய முன்னோர்கள் நாகத்திற்கு ஏதாவது தீங்கு விளைவித்திருந்தாலும் நம்மளுக்கு நாகதோஷம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால நாளைய தினம் நாக சதுர்த்தி அன்று வாய்ப்பு இருக்குது, கோவில் திறந்து இருக்குது அப்படின்னா நீங்க கோவில்ல போய் இப்ப நான் சொன்ன மாதிரி பாலாபிஷேகம் செஞ்சுட்டு மஞ்சள் வச்சு இரண்டு தீபங்கள் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எங்களுக்கு கோவில்ல எல்லாம் திறந்திருக்காது, போறதுக்கும் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல நாகர் சிலை வச்சிருந்தீங்க அப்படின்னா பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். இல்லைங்க சிலையெல்லாம் இல்லை, எங்களுக்கு பெருமாள் வந்து கருடாழ்வார் மேல அப்படியே பாம்பு மேல படுத்திருக்கிற மாதிரி படம் இருக்குதுன்னாலும் அந்த படத்தை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு இரண்டு தீபங்கள் ஏத்திட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. உங்களுடைய பூஜையை இப்படி நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நாக சதுர்த்தி அன்று யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு ராகு கேது பிரச்சனை ஏற்படாது.
நாகதோஷம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த நாள் வந்து அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அதனால இந்த நாளை தவறாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள், எப்பேற்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளை மிகவுமே சக்தி வாய்ந்த நாள். ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேவும் நாளைய தினம் வருகிறது. இந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேல என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நாக சதுர்த்தி அன்று ராகு கால நேரத்தில் நாம் இந்த வழிபாட்டை செய்ய சொல்லியிருக்கோம். இந்த ராகு கால நேரத்தில் உங்களுக்கு கோவிலில் போய் அபிஷேகம் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு பண்ணலாம். இல்லை எங்களுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, சிலையெல்லாம் இல்லை, வெறும் படம் மட்டும்தான் வச்சுருக்கோம்னா அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்ததுக்கு அப்புறம் அந்த பாலை எடுத்துகிட்டு போய் வேறு எங்காவது தரையில் நீங்கள் ரெண்டு சொட்டு விட்டுட்டு வர்றது ரொம்ப விசேஷங்க. நாளை தினம் இந்த விஷயத்தை செய்ய மறக்காதீர்கள். நஷ்டம் உங்களுக்கு தான், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாகதோஷமாக இருக்கட்டும் இல்லை வேற எந்த தோஷமாக இருந்தாலும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.